வணக்கம் நண்பர்களே. நவராத்திரி மகிஷாசூரனை வதம் செய்கிறதுக்காக துர்க்கை 9 நாளும் 9 அவதாரங்கள் எடுக்கிறாங்க. அதனுடைய சிறப்புகள் ஓரறிவு முதல் ஆறறிவு வரையிலான உயிரினங்களின் படைப்பு, தெய்வத்தின் நிலை இப்படின்னு நிறைய விஷயங்களை மனிதர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு திருவிழா தான் இந்த நவராத்திரி. இந்த 9 நாட்கள்லையும் பார்த்திங்கன்னா அம்பிகைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஒவ்வொரு நாளும் அம்பிகை என்னென்ன அவதாரம் எடுக்கிறாங்க, என்ன வர்ண நிறங்கள் இந்த நாளில் பயன்படுத்தப்படணும், என்ன வகையான இனிப்பு நைவேத்தியம் பயன்படுத்தப்படணும், அதே போல் என்ன வகையான கார வகை பயன்படுத்தப்படணும், என்ன வகையான கோலங்கள், அதே போல் பாடல்கள், பாடலுக்கான ராகங்கள், பழ வகைகள், தாம்பூல பை, வளையல்கள், ப்ளவுஸ் பிட் என்ன நிறத்தில் கொடுக்கறது அப்படின்னு மிகப்பெரிய திட்டமிடலோடு இந்த நவராத்திரி பூஜை அப்படிங்கிறது நடக்குது. இந்த காலகட்டத்தில் வாய்ப்பாட்டு கலைஞர்கள், சங்கீதம் கற்றுக்கிறவங்க, நாட்டியம் கற்றுக்கிறவங்க அப்படின்னு அந்தந்த பகுதிகளில் எங்கே நவராத்திரி நடக்குதோ அந்த இடங்களில் கலந்துக்கிட்டு தங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறது, இறைவனை போற்றி பாடுறது, அம்மன்களை போற்றி பாடுறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த நவராத்திரியில் நடக்குது. குறிப்பாக 9 நாளும் திருவிழாவாகவே கொண்டாடப்படுது பெண் தெய்வங்களை போற்றிய இந்த வழிபாடு. தசரா அப்படின்னு பிற மாநிலங்களில் இந்த பண்டிகை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. நம்ம குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா அப்படிங்கிறது நாடு போற்றும் ஒரு திருவிழாவாகவே பார்க்கப்படுது. இந்த நவராத்திரி பூஜை அப்படிங்கிறது ஒவ்வொரு குடும்பத்திலும் நடத்த முடியாது. அதனால் அவங்கவுங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஸ்கூலில் அப்படின்னு நிறைய இடத்துல நடத்துகிறாங்க. அதில் கலந்துக்கிட்டு கண்டிப்பாக அதனுடைய தாத்பரியங்களை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மிக பழமையான பொம்மை வகைகள், மண் பொம்மை வகைகள் நிறைய வீடுகளில் பார்க்கலாம். 100 ஆண்டுகள் பழமையான பொம்மையிலிருந்து இன்றைக்கி செல்ஃபோன் வச்சிட்ருக்கிற கடவுள் பொம்மை வரைக்கும் ரொம்பவே ட்ரெண்ட்லியான நிறைய செட்டு பொம்மைகள் இந்த நவராத்திரியில் கொலு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு சிறப்பு சேர்க்கணும் அப்படின்னு புதுவிதமான பொம்மைகள் சேர்த்து இந்த கொலு அப்படிங்கிறது நடத்தப்படுது.
பள்ளிகளில், கல்லூரிகளில் அப்படின்னு இப்போ இந்த விழா அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக ஒவ்வொரு துறை வாரியாகவும் நடத்தப்படுது. இறுதியாக விஜயதசமி திருநாளில் மாணவர் சேர்க்கையோடு நிறைவு பெறுகிறது இந்த நவராத்திரி திருவிழா. இந்த 9 நாட்களும் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் அணையாத தீபம் ஏற்றி வைப்பது, அதே போல் அம்மன் பாடல்கள், பக்தி பாசுரங்கள் பாடுறது, துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த 3 சக்திகளாக விளங்குறாங்க இந்த 9 நாளுமே அம்மன். வீரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் கல்வியையும் குறிக்கிற இந்த 3 நாட்களும் நம்ம இல்லங்களில் நாம் தொடர்ந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு, நம்ம குடும்பங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, நேர்மறை ஆற்றல்கள் நிறைய நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த தினங்களில் தாம்பூலம் கொடுக்கறது பெண்களுக்கு மாங்கல்ய பலத்தையும் ஆண்களுக்கு ஆயுள் விருத்தியையும் கொடுக்கக்கூடியது. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நவராத்திரி திருவிழா அனைவருக்கும் நன்மை தரும் திருவிழா. இந்த ஆண்டு சக்தி இல்லத்திலே நடந்த கொலு, நவராத்திரி கொலுவின் பதிவுகள் உங்களுக்காக. நன்றி நண்பர்களே.